எவ்வளவு சம்பாதிச்சா லைஃப் வந்து நிம்மதியா வாழ முடியும்?
கடன் இல்லாம இருந்தாலே நிம்மதியா வாழலாம்.
வாழ்க்கையில் வந்து நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த சம்பாத்தியத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போயிடுறது நல்லது. நம்ம ஆடம்பர வாழ்க்கையை வாழணும், இல்லை நம்மளுக்கு ஒரு பணம் தேவைப்படுது, சின்ன ஒரு பண வசதி இல்லாமல் நம்மளுக்கு ஒரு பணம் தேவையானாலும் அதை வந்து மற்றவங்ககிட்ட போய் கடன் கேட்கக்கூடாது. ஒரு பேங்க்கில் போய்ட்டு லோன் எடுக்கிறதோ இல்லை மற்றவங்கள்ட்ட போய்ட்டு கடனை வாங்கி நம்ம வாழ்க்கையை வாழ்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா கடன் அன்பை முறிக்கும் அப்படின்ற வாக்கியத்தை நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த வாக்கியத்தை எடுத்துகிட்டு இன்றைக்கி கடன் என்ன பண்ணுது தெரியுமில? கடன் உயிரை பறிக்கும் அப்படின்றது தான் இன்றைய காலகட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு பேங்க்கில் லோன் எடுத்த ஒரு பையனை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, லோன் கட்ட முடியாதனால அவன் ஃபோட்டோவை வந்து தப்பாக மார்பிங் பண்ணி அவங்க சொந்தக்காரர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பிச்சு அவனை வந்து அவமானப்படுத்தி அவன் கடைசியில் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான், ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் லோன் எடுத்ததுனால. அதே மாதிரி ஒரு கடன் ஒரு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் கடன் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கடனை கட்ட முடியாமல் நம்ம வந்து இருக்கும் பொழுது கடன்காரங்க தொல்லை தாங்க முடியாமல் நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாங்க குடும்பத்தோடு. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, குடும்பத்தோடு இறந்து போயிடுற நிலமையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. கடன் அப்படின்றது இன்றைக்கி இந்த காலகட்டத்துக்கு வந்து அன்பையெல்லாம் முறிக்காது. நம்ம எதுக்கு அவன் நம்மளுக்கு காசு கொடுக்கல அப்படின்னா நம்மளை வந்து அவன் வந்து தகாத வார்த்தைகளை பேசி அவங்கள ரொம்ப அவமானப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவங்க வந்து கடைசியில் இறந்து போகிற அளவுக்கு நிலைமையாக்கிட்டு போயிடுறாங்க இன்றைக்கி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேங்க்லையும் பண்ணுறானுங்க. இந்த மாதிரி கடன் வாங்குகிற இந்த வட்டிக்கு பண்ணுற விடுறவங்க அவங்கள்கிட்டையும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இப்போ பார்த்துக்குங்க, கடன் வந்து அன்பையெல்லாம் முறிக்காது இந்த காலகட்டத்துக்கு, எலும்பை முறிக்கும் அப்படின்றதெல்லாம் அது படத்தில் உள்ள டைலாக்காக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா கடன் உயிரை தான் பறிக்குது. அதனால் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த சம்பாத்தியத்தை வைத்து குடும்பத்தை நல்லபடியாக வாழ்வது தான் வாழ்க்கை. அடுத்தவர்கள் மீது எந்தவித பொறாமையும் இல்லாமல் நம்ம வாழலாம். இந்த கடனை வாங்கி நம்ம வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையை இழக்கக்கூடாது அப்படின்னு.